Expand design, a roomy cabin, dual-tone interiors, fifteen smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
Colombo புதுக்கடை புதுக்கடை நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு அருகில் கூரிய ஆயுதத்தால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் தாரணி தங்கராஜா.
இது புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அருகிலுள்ள இடம். ஒரு புறத்தில் உயர் நீதிமன்றம், மறுபுறத்தில் மேல் நீதிமன்றம். இந்த இடத்திற்கு அருகில் நீதவான் நீதிமன்றமும் இருக்கின்றது. குறிப்பாக இது ஒரு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள வளாகமுமாகும். இன்று காலை இந்த இடத்திற்கு மூன்றாவது நீதவான் நீதிமன்றத்திற்கு வழக்கு விசாரணைக்காக வந்திருந்த சந்தேக நபரும் அவரது தந்தையும் சகோதரியும் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டுள்ளனர். விசாரணைக்காக வந்த சந்தேக நபரும் அவரது தந்தையும் சகோதரியுமே இந்த சம்பவத்தில் காயமடைந்துள்ளனர்.
இன்று முற்பகல் பதினொன்று முப்பது அளவில் வழக்கு விசாரணை முடிவடைந்து நீதிமன்ற கட்டட தொகுதியிலிருந்து வெளியில் வரும் போது அங்கு வந்த ஒருவர் கூரிய கத்தியினால் குத்தியுள்ளார். கொட்டாஞ்சேனியில் பதினேழு வயது யுவதியொருவரை கடத்திச் சென்று துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு தொடர்பில் இன்று விசாரணை முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான இளைஞருக்கு இன்று நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்பட்டது. சந்தேக நபரும் அவரது தந்தையும் சகோதரியும் நீதிமன்ற கட்டட தொகுதியில் இருந்து வெளியே வரும் போது துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் யுவதியின் தந்தை அங்கு வந்து கத்தியால் குத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது காயமடைந்த மூவரும் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இளைஞரின் அறுபத்தொரு வயதான தந்தை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
சம்பவத்தில் காயமடைந்த இளைஞரும் அவரது சகோதரியும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தாக்குதலுக்குள்ளாகி இருபத்தைந்து வயதுடைய இளைஞரே காயமடைந்துள்ளார். அவரின் உடல்நிலை தேறி வருவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்தார். எனினும் அவர்கள் இருவரும் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் கூறினார்.
தொடர்ந்தும் பிரதான செய்திகளுடன் கிருஷாந்த் ராஜ் மற்றும் சந்திரிகா.